ஓம் சக்தி. ஜெய் கணேசா, ஜெய் வராகி. வரலட்சுமி மகாலட்சுமி விரதத்திற்கான பூஜை பொருட்களை பார்த்தோம், பூஜைக்குரிய பிரசாதங்களை எல்லாம் பார்த்தோம், பூஜைக்குரிய மலர்களை பார்த்தோம். அது போன்று மகாலட்சுமிக்குரிய ஸ்லோகங்களை பார்க்கலாம். காலை நாலரை மணிலேருந்து ஆரம்பித்து ஆறு மணி, வெள்ளிக்கிழமை குறிப்பாக ஆறுலேருந்து ஏழு மணி வரை சுக்கிர ஓரை. இந்த காலகட்டம் மகாலட்சுமிக்குரிய காலகட்டம். அதே போல் உஷத் காலம், அதே போல் சந்தியா காலம், சாயங்காலம் ஐந்தரை மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ள காலகட்டம், எட்டுலேருந்து ஒம்பது சுக்கிர ஓரைக்குரிய காலகட்டம் மகாலட்சுமிக்குரிய காலகட்டமாக சொல்லப்படுகின்றன. மகாலட்சுமி எவ்வாறு உச்சரிக்கலாம், எந்த மந்திரத்தை சொல்லி வரவேற்கலாம், போஷிக்கலாம் தான் பார்க்க போகிறோம். ஓம் செல்வம் தரும் திருமகளே போற்றி, ஓம் அஷ்டலக்ஷ்மியை போற்றி, திருமகளை போற்றி, திருமகளை போற்றி என்ற தமிழ் வார்த்தையிலேயே மகாலட்சுமி சொல்ல சொல்ல அந்த திரு என்றதே திரு திருத்தமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கின்ற அர்த்தம். திருத்தம் என்று இருந்தாலே வாழ்க்கையில சுபிக்ஷன்ற ஒரு அமைப்பு வரும். திரு என்று சொன்னால் இறை சக்தியினுடைய உன்னத வார்த்தை. சமஸ்கிருதத்துல ஸ்ரீம் என்ற மந்திரம் தான் பீஜ மந்திரம். யாருடைய வீட்டுல ஸ்ரீம் என்ற எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கோ அங்கெல்லாம் ஸ்ரீம் என்ற மந்திரம் உச்சரித்து கொண்டே இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் மகாலட்சுமி வருவாங்க. அந்த ஸ்ரீம் என்ற மந்திரத்துக்கு இணையான வார்த்தை தான் அந்த திரு என்ற அந்த வார்த்தை, திருமகள் என்ற ஒரு வார்த்தை. திருமகளே போற்றி, திருமகள், ஓம் திருமகளே போற்றி என்று சொன்னாலே போதும் அஷ்டலக்ஷ்மி உங்களிடம் வருவாங்க. இது எளிமையான ஒரு விஷயம். அடுத்ததாக மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். இது மகாலட்சுமி காயத்ரி. சூரியன் அஸ்தமனத்திற்கு முன்பாக விடிகாலையிலையும் இந்த மகாலட்சுமி காயத்ரியை தொடர்ந்து பதினோரு முறை, இருபத்தோரு முறை, நாற்பத்தெட்டு முறை, நூற்றி எட்டு முறை அர்ச்சனை செய்து மகாலட்சுமி காயத்ரியை நம்ம சொல்லலாம். அடுத்ததாக மகாலட்சுமி ஸ்துதி, மகாலட்சுமி அஷ்டகம், மகாலட்சுமி கவசம், அஷ்டலக்ஷ்மி சோஸ்திரம், கனகதாரா சோஸ்திரம், ஸ்ரீ சுக்தம், துளசி சோஸ்திரம், இதெல்லாம் மகாலட்சுமிக்குரிய சோஸ்திரமாக சொல்லப்படுகின்றது. கனகதாரா சோஸ்திரம் கண்ணதாசன் அவர்கள் ரொம்ப அருமையா பொன்மழை என்ற பாடியிருக்காங்க. நிறைய கனகதாரா சோஸ்திரம் தமிழ்லையும் இருக்கு. கேட்டதை ஆதிசங்கரர் பாடிய அந்த கனகதாரா சோஸ்திரமே உங்களுக்கு நெல்லி தங்க காசாக, நெல்லிக்காயை தங்க காசு அளவுக்கு நமக்கு கொட்டியதாக ஒரு ஐதீகம் இன்னும் கேரளாவில் இந்த வீடானது இருக்கின்றது. ஆதிசங்கரர் க கனகமழையை பொழிய வைக்கின்ற அந்த ஸ்லோகம்தான் இந்த மகாலட்சுமி அந்த கனகதாரா சோஸ்திரம். அதை நீங்கள் சொல்லலாம். அல்லது உங்களுடைய யூடியூப்லேயோ உங்களோட ஆடியோ ஒளி ஒளி நாடாலேயோ கூட நான் சொல்கின்ற அந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். முக்கியமாக நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதேன்னு அந்த நமோஸ்துதேன்னு சொல்லி அவங்கள நமஸ்கரித்தாலே போதும், அந்த மகாலட்சுமியானவங்க வந்துடுவாங்க. அடுத்ததாக யாதேவி சர்வ பூதேஷு லக்ஷ்மி ரூபேன சமஸ்திதா நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமோ நமக அப்படின்னு வணங்கினாலே போதும், மகாலட்சுமி வருவாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மகாலட்சுமியை நினைத்து நமஸ்காரம் செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ மகாலட்சுமி நம்ம கேட்ட வரத்தை வந்து மகாலட்சுமி தருவாங்க. வராகி அம்மாவோட பக்தர்கள் எல்லாருக்குமே தெரியும். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித்த சிரோன்மணி சிவராகி நமஸ்துதே அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி சிவராகி நமஸ்துதே. லும் வராகி லும் உன்மத்த பைரவி பாதுகாப்பியும் சொல்கிறோம்ல, அந்த குண்டலி புரவாசினி அஷ்டலட்சுமி சுரூபிணி தான். அந்த ஸ்லோகத்தையும் நம்ம சொல்லலாம். மகாலட்சுமி தாயே போற்றி, மகாலட்சுமி தாயாரே போற்றி, ஓம் செல்வம் தரும் திருமகளே போற்றி, திருமகளே போற்றின்னு சொன்னாலே மகாலட்சுமி வருவாங்க. கண்டிப்பாக வீட்டின் முன்பாக ஸ்வஸ்திக் எழுதணும், பூஜை அறையிலும் ஸ்வஸ்திக் எழுதணும், சமையலறை அடுப்பங்கரைக்கு மேலே ஸ்வஸ்திக் எழுதணும். எங்கெல்லாம் ஸ்வஸ்திக் போட்டு சுப் லாபம்னு வடநாட்டில் எழுதியிருப்பாங்க, அதே மாதிரி சுபம் லாபம் அப்படின்னு எழுதியிருக்கணும். ஸ்வஸ்திக் போட்டு நற்பவி அப்படின்னு சொல்லி எழுதினாலும் மகாலட்சுமியோட அம்சம்தான். ஸ்வஸ்திக் போட்டு ஸ்ரீ அப்படின்னு எழுதியிருந்தாலும் அந் மகாலட்சுமியோட அம்சம்தான். எங்கெல்லாம் சுதர்சன பெருமாள் இருக்காரோ, ஸ்ரீமத் நாராயணன் இருக்காரோ, கோவிந்தா என்ற நாமம் கிருஷ்ணான்ற நாமம்னா இருக்கோ அங்கெல்லாம் மகாலட்சுமி இருப்பாங்க. உங்களுக்கு என்ன ஸ்லோகம் தெரியறதோ மகாலட்சுமியோட சோஸ்திரம் அதெல்லாம் சொல்லலாம். காலையில் மகாலட்சுமி சுப்பிரபாதம் போடலாம். அதே போல் அஷ்டலட்சுமி சோஸ்திரம், ஒவ்வொரு லக்ஷ்மிக்கு உண்டான ஸ்லோகங்கள் இருக்குது, அந்த ஸ்லோகம் சொல்லலாம். எவ்வளோக்கு நிறைவாக பூஜைக்குரிய மலர்கள், இந்த மாதிரி குந்துமணி, சங்கு, காசுகளோட நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த மகாலட்சுமிக்குரிய அந்த திருநாளிலே வரலட்சுமிக்குரிய திருநாளை நீங்கள் மகாலட்சுமி பூஜை செய்து தொடர்ந்து செவ்வாய் வெள்ளி பஞ்சமி பௌர்ணமியில மகாலட்சுமியை உஷத்காலம், சாயங்காலம், சந்தியா காலம், விடிகாலை, சாயங்காலம் நேரம், இந்த நேரத்தில் மகாலட்சுமி அம்சத்துடன் யாருடைய வீட்டில் மந்திரங்கள் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் சுபமான வார்த்தைகள் சுபிட்சமான ஒரு வார்த்தைகள் இருக்கின்றதோ, எங்கெல்லாம் வாசலிலும் இல்லத்திலும் பூஜை அறையிலும் சரி எல்லா இடத்திலும் நறுமணம் சுகந்த மனம் வீசுகின்றதோ, எங்கெல்லாம் பசுமை மாறாத ஒரு அமைப்புகள் இருக்கின்றதோ, வீட்டிலையும் சரி சுற்றத்திலும் சரி சூழலிலும் சரி பசுமை மாறாத ஒரு நேரத்துல மஞ்சள் வாசனையோட மங்களகரமாக அங்கே பெண்கள் இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் மகாலட்சுமி தாயானவள் வாசம் செய்வார்கள். அதே போல தவனம், மரு இது போன்ற வாசனை இலைகளிலெல்லாம் இந்த மகாலட்சுமி இருப்பாங்க. முடிந்த அளவுக்கு அந்த நீர் அமைப்பில் இந்த தாமரைகள், இந்த பூக்கள் எல்லாம் அம்பிகைக்கு வைக்கின்ற காலகட்டத்தில் மகாலட்சுமி அங்கே இருப்பாங்க. அம்மா அழகான அந்த பன்னீர் வாசத்தோடு அந்த நீர் தவளைகள் நடுவில், ஏன்னா நம்ம பாற்கடலில் பிறந்த மகாலட்சுமியில, அதனால வீட்டிலேயே அந்த ஒரு க அமைப்பில் அந்த பூக்களோட அந்த நீர் கலசம் அங்கே தொட்டி வைத்திருந்தாலும் அங்கெல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. ஸ்ரீம் என்ற மந்திரத்தை உச்சரிக்கே இருங்க. ஸ்ரீ சுக்தம் முடிஞ்சால் படிங்க. எப்போதுமே திருமகளே போற்றி திருமகளே போற்றின்னு சொல்லிகிட்டே இருங்க. மகாலட்சுமி உங்களுக்கு சுபிக்ஷத்தையும் போகத்தையும் தருவாங்க. எங்கெல்லாம் மகாலட்சுமி வழிபாடு இருக்கின்றதோ அங்கெல்லாம் சந்தோஷம் மட்டுமே இருக்கும். சுகபோக தாயினி, துக்கம்ன்றதே இருக்காது மகாலட்சுமி இருந்தா. அதுதான் மகாலட்சுமி தாயாரோட அம்சம். ஸ்ரீதேவி இருந்தால் அதற்கு மாறான அந்த தேவி வீட்டில் இருக்க மாட்டாங்க. நிலைத்த சந்தோஷம், நல்ல நட்மக்கள் பேரு வேணும் அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி தாயார் வரலட்சுமி நோம்பிலிருந்து வழிபட ஆரம்பிப்போம். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்தது போன்ற ஆடி மாதம்தான் வரலட்சுமி தாயாரையும் மகாலட்சுமி தாயாரும் வரவேற்க காலகட்டம். வராகி அம்மா பக்தர்கள் அனைவரும் வரலட்சுமி தாயாரை வணங்கி மகாலட்சுமி அம்சத்தோடு இருக்கின்ற வராகி அம்மா ரூபத்தில் இருக்கின்ற பூமி தாயை மீட்டெடுத்த அந்த வராகி அம்மா யாரெல்லாம் வழிபடுறாங்களோ அந்த பூமி தாய் லக்ஷ்மி கடாட்சத்தை நமக்கு கொடுப்பாங்க. வாங்க, மகாலட்சுமியுடைய அம்சம் நிறைந்த பல நல்ல செய்திகளை மீண்டும் பார்ப்போம். ஓம் சக்தி, ஜெய் வராகி. மகா வராகி டிவியின் மூலம் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். ஓம் சக்தி.